அதே அப்சல்யூட்லி. நீங்கள் வந்து இந்த நாளைக்கு ஒரு ஜெய்ஸ்வாலோ இல்லை ஒரு சுப்மன் கிலோ, நீங்கள் அந்த சீரிஸ் வச்சு குழந்தைங்க ஞாபகம் இருக்கா, அந்த சீரீஸில் ஒரு ஆகாஷ்தீப் ஐம்பது அடிப்பார் அப்படின்னா அதை பெருமையாக பார்ப்பாங்களா இல்லை எப்படி பார்ப்பாங்க தெரியாது. ஆனால் அவருடைய வேலை நீங்கள் ஆக்சுவலாக இது டீமே கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருப்பாங்க. ஒரு let's not let's be very honest. அவர் உள்ளே போவார், ஆடுவார், இருபது ரனுக்கு ஆறு ஒரு ஆஃப் அன் ஹவர் பேட்டிங் ஆடுவார்னு அவங்க எதிர்பார்த்ததுலேருந்து ஒரு ஃபிஃப்டி அப்படின்றது ஒரு டாப் ஆர்டர் பேட்டருக்கே அந்த ஃபிஃப்டின்றது ஒரு நல்ல ஸ்கோர் மொத்தம். I think our celebrate பண்ண விதம் இன்ஃபேக்ட் ரொம்ப ஃபன்னியாக இருந்தது. உள்ளே வந்து சுப்மன் கில் ஜட்டுலாம் சொன்னாங்க ஹெல்மெட்டை கைட்டு ஹெல்மெட்டை கைட்டுன்னு. அவர் அப்படியே
அவர் நான் ஹண்ட்ரடுக்காக அதை சேவ் பண்ணுறேன்னு நினச்சிருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள குவாலிட்டியாக விளையாடினாரு. ENGvIND போலர்ஸ் ஒரு மாதிரி ரேட்ல அன்றைக்கி டக்கெட்டும் கிராலையும் என்ன பண்ணாங்களோ அதை வந்து ஆகாஷ்தீப் ஒரு மாதிரி பண்ணிட்டாரு.
லாலிபப்போட மூஞ்சி அங்கேயே கொஞ்சம் பேன் ஆயிடுச்சுங்க, என்னடா இது ஆகாஷ்தீப் ஆட விட்டோமா அப்படின்னு.
லாலிபப் மாதிரி.
பட் என்ன மாதிரி ஆடினாரியா, sixty six off ninety four. அந்த சேஞ்சே அதுதாங்க. இந்த மேட்ச் வந்து கம்ப்ளீட்டாக மாற்றி விட்டது இந்த பார்ட்னர்ஷிப்.